இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த சிலுவை தியானங்களிலே சிலுவையும் ஊழியமும் என்பதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் தியானத்தை எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் வசனம் ஆறு. ரெண்டு கொரிந்தியர் மூன்று வசனம் ஆறு. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கையை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாக இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு புதிய உடன்படிக்கையை கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினத்தை சந்தித்தோம். எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி பவுலடிகளார் சொன்னார். இந்த நாளிலே அவரே எங்களை தகுதியுள்ளவர் ஆக்கினார். எதற்கு? புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி தேவன் எங்களை தகுதியுள்ளவர் ஆக்கினார் என்று சொல்லி பவுலடிகளார் சொல்வதை நாம் காண முடியும். ஸோ இந்த வசனத்தின் மூலம் பவுல் பழைய உடன்படிக்கையை அல்லது நியாயப்பிரமாணத்தை பரிசுத்த ஆவியானவர் எழுதப்பட்ட புதிய உடன்படிக்கையோடு ஒப்பிட்டு பேசுகிறார். பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை ரெண்டையும் அவர் ஒப்பிட்டு பேசுகிற சூழ்நிலையை நாம் காண முடியும். பழைய மற்றும் புதிய உடன்படிக்கை ரெண்டுமே தேவனால் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒன்று. ஆனால் பழைய உடன்படிக்கை அது நிறைவேற நிறைவேறவில்லை. ஏனென்று சொன்னால் யூதர்கள் அந்த பழைய உடன்படிக்கையின்படி அவர்கள் கீழ்ப்படியவில்லை. அவர்கள் திரும்ப திரும்ப பாவங்களை செய்து கொண்டே இருந்தபடினாலே அந்த பாவத்திற்கு பரிகாரமாக பலிகளை செலுத்த வேண்டியது இருந்தது. ஸோ அதில் இருந்து மக்களை மீட்கும்படியாக, இல்லை நம்மளை மீட்டெடுக்கும்படியாக பிதா தம்முடைய ஒரே குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பினார். இந்த புதிய உடன்படிக்கையின்படி கிறிஸ்து தமது சொந்த சரீரத்தையே பலியாக செலுத்தினபடினாலே நாம் பாவத்திலிருந்து சுத்திகரிக்கப்படுகிறோம், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம், பாவ சாபங்களிலிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்குகிறார். அல்லேலூயா. எனவே பழைய உடன்படிக்கை செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு உடன்படிக்கை செய்த ரெண்டு பேருமே என்ன செய்ய வேண்டும்? செயலாற்ற வேண்டும். ஆனால் அங்கே அது நிகழவில்லை. ஏனென்று சொன்னால் யூதர்கள் திரும்ப திரும்ப பாவங்களை செய்து பாவத்தில் விழுந்தபடியினாலே, கட்டளையை மீறினபடியினாலே அந்த உடன்படிக்கை செயல்படுவதற்கு பலிகளை செலுத்தக்கூடிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்பட்டார்கள். அதிலிருந்து விடுதலை அடையும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே சிலுவையிலே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். இதுதான் புதிய உடன்படிக்கை. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு, பார்த்தீங்களா, முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் அக்கிரமம், அநியாயம், பாவம், ஸோ அதற்காகத்தான் ஆடுகளை, கோழிகளை, புறாக்களை, குருவிகளை பலியிட்டதெல்லாம் நாம் வாசிக்கலாம். லேவியராகம புஸ்தகத்தில் என்னென்ன பாவம் செய்ததுக்கு என்னென்ன பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி பெரிய ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்குறாங்க. சமயம் இருக்கும்போது நீங்கள் வாசிங்கள், உங்களுக்கு புரியும். முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக, எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை இல்லை, அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக, சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார். யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்ளும்படிக்கு புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக விளங்குகிறார். ஏனென்றால் எங்கே மரண சாசனம் உண்டோ, மரண சாசனம் என்ன? வில்லு, உயில்னு சொல்லுவாங்க இல்லையா? மரண சாசனம் உண்டோ அங்கே அந்த சாசனத்தை எழுதினுடைய மரணமும் உண்டாக வேண்டும். எப்படி எனில் மரணம் உண்டான பின்பே மரண சாசனம் உறுதிப்படும். நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம எழுதுகிற வில்லு வந்து உயில் வந்து என்ன செய்யாது, அது வேல்யூ கிடையாது. இப்போ நான் உ உயில் எழுதுறேன் அப்படின்னா அந்த உயில் எப்போ அது வேல்யூ ஆகும்னா என்னுடைய மரணத்துக்கு அப்புறம்தான் அந்த உயில் என்ன செய்யும், வேல்யூ, மதிப்பு. அதைத்தாங்க சொல்கிறார், மரணம் உண்டான பின்பு மரண சாசனம் உறுதிப்படும், அதை எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லையே. அந்தபடி முதலாம் உடன்படிக்கையும் இரத்தம் இல்லாமல் பிரதிஷ்டை பண்ணப்படவில்லை. எல்லாவற்றுக்கும் இரத்தம் சிந்தப்பட்டது, எல்லா பாவங்களுக்கும் பரிகாரமாக பலி செலுத்தப்பட்டது. எனவே ரத்தம் இல்லாமல் அங்கே எதையுமே என்ன செய்யல, பிரதிஷ்டை பண்ணப்படவில்லை. எப்படி எனில், எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்குமே ஆன்சர் சொல்கிறார், கேள்வியும் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் நமக்கு புரியும்படியாக விளக்கமும் கொடுக்கிறார். எப்படி எனில் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி சகல ஜனங்களுக்கும் எல்லா கட்டளைகளையும் சொன்ன பின்பு இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவர்கள் இரத்தத்தை தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்போடும் கூட எடுத்து புஸ்தகத்தின் மேலும் ஜனங்கள் எல்லாரும் மேலும் தெளித்து, பார்த்தீங்களா, செய்த பாவங்களுக்காக மோசே இதெல்லாம் செ நிறைவேற்றுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்பப்போ வழி தவறி மீறி நடந்தார்கள், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் மீறும் போதெல்லாம், கட்டளைகளை மீறும் போதெல்லாம் மோசே பலி செலுத்தி என்ன பண்ணுறாரு, ரத்தத்தை ஜனங்கள் மேலே தெளிக்கிறார். ஜனங்கள் எல்லாரும் மேலே தெளித்து, தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே என்று சொன்னார். நீ செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் இந்த ரத்தம்தான் அப்படின்னு சொல்லி மோசே அங்கே அறிக்கையிடுவதை காண முடியும். இவ்விதமாக கூடாரத்தின் மேலும் ஆராதனைக்குரிய சகல பணிமுட்டுகளின் மேலும் இரத்தத்தை தெளித்தான். மாத்திரமல்ல, கூடாரத்தின் மேல என்ன பண்ணுறாரு? ரத்தத்தை தெளிக்கிறாரு. ஆராதனைக்குரிய பொருட்கள் மேலே ரத்தத்தை தெளிக்கிறாரு. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இல்லைங்களா? பழைய உடன்படிக்கையின்படி சுத்திகரிப்பதற்கு ரத்தம் அவசியம் அப்படின்னு இருக்குது. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். ரத்தம் சிந்துதலில்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. இது நியாயப்பிரமாணம், பழைய உடன்படிக்கை. சரியா? அந்த பழைய உடன்படிக்கையை நாம் சரி செய்ய முடியாதான் ஆண்டவர் என்ன பண்ணார்? தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். இருபத்தி மூணாம் வசனம், பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகளினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருந்தது. பரலோகத்தில் உள்ளவைகளோ இவைகளையும் விசேஷ பலிகளாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாமே. ஸோ அதனால் ஆண்டவராகிய கர்த்தர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக நம்மையே தம்மையே ஒப்பு கொடுத்து என்ன பண்ணார்? புதிய உடன்படிக்கையை அவர் நமக்கு ஏற்படுத்தினார். கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு, இருபத்தி எட்டாவது வசனம், எபிரேயர் ஒன்பது இருபத்தெட்டு, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு பாவம் இல்லாமல் ஆவலுடன் தமக்காக காத்து கொண்டவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி ரெண்டாம் தரம் தரிசனமாவார். அல்லேலூயா. நம்முடைய பாவங்களை, நம்முடைய பாவ மன்னிப்பு உண்டாகும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே பலியானார். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு நமக்கு பலியா பலியாகி ரத்தம் சிந்தினதினாலே அந்த முதலாம் உடன்படிக்கை என்னாச்சு? கேன்சல் ஆயிடுச்சு. சரியா? இப்போ ரெண்டாம் உடன்படிக்கையின்படி தேவன் நம்மை தம்முடைய ரத்தத்தினாலே நம்ம என்ன பண்ணியிருக்கிறாரு? தகுதிப்படுத்தி இருக்கிறார். நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முதல் ஏழு வசனங்களை வாசித்து நாம் முடிக்கலாம். எபிரேயர் பத்து, இப்படி இருக்க நியாய பிரமாணமானது வரப்போகிற தன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்த மாட்டாது. பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்களுக்குண்டு என்று உணர்த்தும் மனச்சாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினாலே அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? என்னது, இன்னும் பாவங்கள் இருக்க அப்படிங்கிற மன மனச்சாட்சியே இல்லையா? மனச்சாட்சி உணர்த்தும் மனச்சாட்சி. இன்னைக்கு அப்படி தான் நம்ம அநேகர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் செய்கிறது தவறு இல்லைன்னு நினைக்கிறான், பாவம் இல்லைன்னு நினைக்கிறான், எத்தனையோ பேர் துன்பப்படுத்துகிறான், வேதனைப்படுத்துகிறான். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்? வேதனைப்படுத்துகிறவன் நான் நல்லதான் பண்ணுறேன், நான் என்ன செய்யலை, நான் பாவம் செய்யலை அப்படின்னு நினைக்கிறான். சரியா? அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவர்களுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே.
காளையின் ரத்தமோ வெள்ளாட்டுக்கடா ரத்தமோ பாவங்களை செய்யாது, நிவர்த்தி செய்யாது, பாவ நிவாரணம் கிடையாது. ஆகையால் அவர் எவரே? இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். சர்வாங்க தகன பலிகள் பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமான பிரியமானது அல்ல என்றீர். அப்பொழுது நான், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புத்தக சொல்லில் என்னை குறித்து எழுதுகின்ற சொன்னேன் என்றார். உம்முடைய சித்தத்தின்படி செய்ய நான் வருகிறேன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே ஒப்பு கொடுத்தார். தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். அந்த உடன்படிக்கையின் மூலமாக நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கிறோம். எதன் மூலமாக? இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் மூலமாக. அவர் ரத்தம் சிந்தினபடினாலே பாவத்திலிருந்து நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாம் பெற்றிருக்கிறோம். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்காக எனக்காக அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார். அல்லேலூயா. மீண்டும் ஒரு முறை இந்த வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஆறு, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார். ஸோ உங்களையும் என்னையும் தகுதிப்படுத்தினவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எப்படி? புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி. நீங்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, நீங்கள் ஊழியக்காரர்கள், ஆண்டவருக்கு ஊழியக்காரர்கள். ஆண்டவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக தம்முடைய இரத்தத்தை அவர் சிந்தி இருக்கிறார். அவர் புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் தகுதிப்படுத்தி இருக்கிறார். அதற்காக அவர் தம்மையே சிலுவை மரத்திலே ஆண்டவர் பலியாக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்காக எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவரை நாம் பின்பற்ற வேண்டும், பற்றி கொள்ள வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். அவரோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? இணைந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபையில் ஆண்டவரே, கிருபையாக கொடுத்த அருமையான வேளைக்கு நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் சிந்தித்த வேத வசனத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்காக நீர் பலியாகினீர் ஆண்டவரே. ஆட்டு ரத்தமோ கோழி ரத்தமோ மிருக ரத்தமோ ஆண்டவரே எங்களுடைய பாவத்தை மன்னிக்காது, அது பாவத்துக்கு நிவர்த்தி அல்ல என்பதற்காக ஆண்டவரே உம்மையே சிலுவையில் நீ ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீர். அந்த நாட்களை நாங்கள் நினைவு கூர்ந்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
புதிய உடன்படிக்கையின் ஊழியராகும்படி நீர் எங்களை தகுதிப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த அன்பில் நிலைத்திருக்க நீர் எங்களை ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. அப்பா, மனம் போன போகில் அலைகின்ற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பாவத்தில் வீழ்ந்து கிடக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பாவத்தை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் தத்தளிக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தினாலே நீர் அவர்களை கழுவி சுத்திகரிப்பீராக, மீட்டு கொள்வீராக. பாவ சேற்றிலிருந்து அவர்கள் வெளியே வரும்படியாக இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த வாழ்க்கை வாழ ஆண்டவரே அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்து அப்பா இயேசுவே உம்முடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அவர்களை ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.